Tamil Nadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் petrorhalai kondaduvom மாபெரும் மண்டல மாநாடு மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் திரு mk Stalin அவர்களின் சீரிய தலைமையில் பள்ளி கல்வித்துறையின் தன்னிகரில்லாத தனித்துவமான செயல்பாடு petrorhalai kondaduvom நிகழ்வாகும். tamil nadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகமானது மண்டல அளவில் petrorhalai kondaduvom என்ற மாநாடுகள் நடத்தி மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயிலும் பள்ளிக்கும் நட்புறவான பாலம் அமைத்து வருகிறது. முதலாவதாக கூடல் மாநகர் மதுரையிலும், இரண்டாவதாக மலைக்கோட்டை மாநகர் திருச்சியிலும், மூன்றாவதாக அதியமான் கோட்டை தருமபுரியிலும், நான்காவதாக கொங்கு மண்டலம் கோயம்புத்தூரிலும், ஐந்தாவதாக பட்டு நெசவின் தாயகமான காஞ்சிபுரத்திலும் மிகச் சிறப்பான மண்டல மாநாடுகள் நடத்தப்பட்டு மாபெரும் விழிப்புணர்வையும் கல்வியின் முக்கியத்துவத்தையும் இதுவரை பறைசாற்றி இருக்கின்றன இந்த petrorhalai kondaduvom மாநாடுகள். இதனைத் தொடர்ந்து பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை திருநதி என்று கம்பரும், தன் பொருணை புனல் நாடு என்று சேக்கிழாரும், திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என சம்பந்தரும் பாடி புகழ்ந்த வீரம் விளைந்த பூமியான திருநெல்வேலியில் கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் இணைந்து நடத்தும் petrorhalai kondaduvom ஆறாவது மண்டல மாநாடு ஆகச் சிறப்பாக நடைபெறவுள்ளது. மாணவர்களின் கல்வி நலன் ஒன்றையே ஒற்றை இலக்காக கொண்டு வியப்புறு செயல் திட்டங்களால் நாள்தோறும் சுழன்று வரும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் tamil nadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவருமான திருமிகு anbil mahes poyyamozhi அவர்கள் இந்த petrorhalai kondaduvom ஆறாவது மண்டல மாநாட்டிற்கு தலைமையேற்று உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறார். மேலும் இந்நிகழ்வில் மாண்புமிகு tamil nadu சட்டப்பேரவை தலைவர் திருமிகு மு அப்பாவு அவர்கள் சிறப்புரையாற்றவும், நீயா நானா புகழ் திரு கோபிநாத் அவர்கள் எழுச்சி உரையாற்றவும் உள்ளனர். உங்கள் ஒவ்வொருவரின் வருகையால் இந்த பெருமைமிகு petrorhalai kondaduvom மண்டல மாநாடு புதிய விடியல் காணட்டும். நாள் முப்பத்து ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடம் செயின்ட் ஜான்ஸ் கல்லூரி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். வாருங்கள், இது நமக்கான நாள், இது நமக்கான விழா. petrorhalai kondaduvom.